ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பாண்டியனோட மாமா வந்து பாண்டியன் கடைக்கு வராங்க. பாண்டியன் கிட்ட வந்து அரசியை பொண்ணு கேட்குறாங்க. பாண்டியன் வந்து சொல்கிறாரு, அரசி நிறைய படிக்கணும், என் மருமகமே நல்லா வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாண்டியனோட மாமா வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த காலத்து பொண்ணுங்களெல்லாம் வீட்டில் வச்சிருக்கிறதுக்கே பயமாக இருக்குது, எப்படி பண்ணி தைரியமாக வச்சுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாண்டியன் வந்து அரசி மேலே இருக்கிற நம்பிக்கையை பற்றி சொல்கிறாங்க. சரவணன் வந்து வேலை விஷயமா ஒரு தேட்டருக்கு வந்திருப்பாரு. அந்த தேட்டரில் தான் குமாரும் அரசியும் படம் பார்த்துட்டு வெளில வராங்க. சரவணன் வந்து குமாரியும் அரசியும் பார்த்துடுறாரு. குமாரை போட்டு அடிக்கிறார், என் தங்கச்சி என்ன சொல்லிடா கூப்பிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு. வந்து வேணாண்ணா விடுன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குமார் வந்து சொல்றாரு, மச்சான் நானும் உங்க தங்கச்சியும் லவ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டு சரவணன் வந்து ஷாக் ஆறாரு. அந்த பிளேஸ்ல இருந்து அரசியை கூப்பிட்டு வராரு வீட்டுக்கு. சரவணன் வந்து செந்திலுக்கு கால் பண்றாரு, அப்பா சீக்கிரமா வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன விஷயம்னு சொன்னாதான் கூப்பிட்டு வருவியா, சீக்கிரமா வாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அரசி வந்து அப்பா கிட்ட எல்லாம் சொல்ல வேண்டானே, அப்பா ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் உனக்கு லவ் பண்ணும் போது தெரியலையா, இப்பதான் உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு தெரியுமா அப்பா, நீ இப்படிலாம் பண்ணுன்னு நினைச்சு கூட பார்க்கல அரசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் இதுக்கப்புறம் குமார் கூட பழக மாட்டேனே, அப்பா கிட்ட மட்டும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ வெளியில சுத்திக்கிட்டு இருப்ப, அதை பார்த்துட்டு நாங்க சும்மா இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து கோவப்படுறாரு. குமார் வந்து அவங்க அப்பாவுக்கு கால் பண்றாரு. இந்த மாதிரி அரசி கூட படத்துக்கு வந்த சரவணன் பார்த்துட்டா மாட்டிக்கிட்டோம், ஏதோ பிரச்சனை ஆயிடுமான்னு சொல்லிட்டு பயப்படுறாரு. அவங்க அப்பா எப்படினாலும் வீட்டுல தெரியாதானே பொதுவா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. Thank you.